திருமண மாதம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். கல்யாண சீர்வரிசை செட் அப்படின்னா என்ன நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கு?
அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் வர்றதுக்காக பணத்தை ஈர்க்கக்கூடிய சோழிகள், இது வந்து 18 சோழி இருக்கும். இந்த பணத்தை ஈர்க்கிற இந்த சோழிகளை வந்து நம்ம.
ரொம்ப அருமையான பொருளாக தந்திருக்கீங்க. அதுவும் இந்த ஆவணி மாதத்தில் திருமணமாகக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் தன் இல்லத்திலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அழகான காம்போ செட் வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இதை வாங்கி சீதனமாக, தாய் வீட்டு சீதனமாக சிருஷ்டி ஒளி இது உங்களுக்கு கொடுக்குது.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
இந்த சிருஷ்டி ஒளி ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் மறைமலை நகரில் NH1 அப்படின்னு சொல்லக்கூடிய GST ரோட்லேயே அமைஞ்சிருக்கிறது தான். சிருஷ்டி ஒளி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சிருஷ்டி ஒளியில நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் துவங்கிருச்சு இல்லையா? இந்த ஆவணி மாதம் அப்படின்னாலே திருமண மாதம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் எல்லா ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல கல்யாண சீர்வரிசை செட் அப்படின்னா என்ன நம்ம சிருஷ்டி ஒளியில இருக்கு, ஐஸ்வர்ய பொருள் என்ன தரப்போறாங்க அப்படின்றத நம்ம Sai Balaji கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த ஆடி மாசத்துல நம்ம சிருஷ்டி ஒளியில் நிறைய பேர் நிறைய பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணி நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபீட்பேக்ஸ் கொடுத்தாங்க.
கண்டிப்பா
ஸோ நேரில் வந்து பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சிருஷ்டி ஒளி வந்து நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். அதை நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த வகையில் ஆடி முடிஞ்சால் ஆவணி, இதுக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்கிற பாருங்களேன், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. ஆடி போய் ஆவணி வந்தால் என் பையன் டாப்பாக வருவான் அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் ஒன்று இருக்குது.
டாப்பா வருவான். ஆமா,
ஸோ இந்த டைலாக் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜோதிடம் பார்க்குறவங்கலாம் சொல்லுவாங்க, ஆடி போய் ஆவணி வந்தால் உங்கள் பையன் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எதனால் அப்படி சொல்லுவாங்கன்னா, ஆடி மாதம் முழுக்க தெய்வத்துக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது அந்த தெய்வம் வரம் கொடுக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படின்றது வரும். ஸோ திருமணம், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இந்த வீடு கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இப்படி நடக்கும் பொழுது அதுக்கு கொடுக்க ஒரு செட் ஒன்று இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களாக தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு சொல்லி மக்களோட துன்ப துயரத்தை அருள்வாக்கு மூலியமா தீர்த்துட்டு இருக்கக்கூடிய அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட திருப்பாதத்தை, சண்டி சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க, அவரோட திருப்பாதத்தை வணங்கி, பொட்டு சுவாமிகள் தத்தகிரியானந்தான்னு சொல்லுவாங்க, அவரோட பொற்பாதங்களை இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள்ள இருந்து என் நாவல பேசக்கூடிய காளிதேவி அருளால் இன்னைக்கு பார்க்க போகிற இந்த காம்போ நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காம்போ. இது வந்து நான் வந்து புதுசாலாம் கொண்டு வரல, பழைய விஷயம் தான். அது எப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஒரு வீட்டில இருந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பையனா பிரச்சனை இல்லை, ஏன்னா சீர்வரிசைகள் வந்துடும், ஐஸ்வர்யம் வரும், ஏன்னா லக்ஷ்மியே உள்ள வந்துட்டாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
மகாலட்சுமியே உள்ள வரும்போது ஐஸ்வர்யம் தானா வரும்.
அந்த பொண்ணு வரும்பொழுது ஒரு படி வச்சு அதில் அரிசியோ இல்லை இது வச்சு தள்ளி விட சொல்லுவாங்க.
நெல்மணிகளோ. ஆமா ஆமா
அப்போ லக்ஷ்மி உள்ளே வந்துட்டா. அப்போது பிறந்த வீட்டிலேருந்து அந்த பெண்ணு போகும்பொழுது அந்த ஐஸ்வர்யம் போயிடக்கூடாது இல்லையா? அப்போது அந்த பெண்ணும் நல்லா இருக்கணும், போகிற இடமும் நல்லா இருக்கணும், இருந்த இடமும் நல்லா இருக்கணுன்றக்காக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விநாயகர் விக்கிரகத்தை வேணுன்ட்டு அந்த வீட்டு பூஜை ரூமில் வச்சுருவாங்க. 3 நாள் இங்கே இருந்துட்டு போகும்பொழுது திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு போவாங்க. திருட்டு புள்ளியா ரொம்ப நல்ல விசேஷம் அப்படின்னு சொல்லி சில பேர் தெரிஞ்சு வைப்பாங்க, சில பேர் தெரியாமல் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதுக்காக நம்ம இடத்துல ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இடர்களை களையக்கூடிய விநாயகர். நமக்கு வாழ்க்கையில் இடர்கள் அப்படின்னு வரும்பொழுது நமக்கு வெற்றியும் வேணும் இல்லையா? இப்போ நம்ம போகிறோம், போன நிமிஷம் இந்த பொண்ணு கால் எடுத்து வச்ச நேரம்ப்பா இந்த குடும்பம் ஓஹோன்னு வந்துச்சு, ரொம்ப கைராசியான பொண்ணு, நம்ம இந்த பொண்ணு தொட்டு கொடுத்தா தொலங்கும், நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதுக்கு வந்து வேல் உண்டு வினை இல்லை. இந்த பொண்ணு போகும்போது அந்த இடத்துல வினைகள் அகலணும் அப்படின்றதுக்காக காளியின் சொருபமான முருகனோட வேலு. இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி அந்த பொண்ணு வந்து ஐஸ்வர்யம் தரக்கூடிய ஒரு மகாலட்சுமியின் வடிவம். அப்போ அந்த ஐஸ்வர்யம் வந்து எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா தேங்காயில் இருக்குது. ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு தேங்காய் உடைச்சி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஒரு கோவிலுக்கு உள்ள ஒரு பூஜை பண்ணுறோம், எந்த ஒரு விஷயம், ஒரு பூமி பூஜை பண்ணால் கூட ஒரு தேங்காய் உடைப்போம். நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஐஸ்வர்ய தேங்காய்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். செவ்வலனியை நல்லா பூஜை பண்ணி கொப்பரையாக மாற்றி இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப அற்புதமாக இருக்கும், வீரியமாக இருக்கும். இப்போ அந்த பொண்ணு போகும்பொழுது இந்த மார்வாடி இதுலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி இறச்சிட்டே போவாங்க, இந்த ஐஸ்வர்யம் இருக்கணும்னு.
ஆமா ஆமா. ம்.
ஆனால் நம்ம இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
அந்த வழிமுறை இல்லை.
நம்ம எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு அழுதுகிட்டு உக்காந்துட்டு இருப்போம். அப்போது அந்த பொண்ணு என்ன பண்ணோம்னா மனசார அம்மா அப்பா என்றைக்குமே லக்ஷ்மி தேவி உங்களோட இடத்துல இருந்து என்னோட இடத்த அவங்க பூர்த்தி பண்ணணும்னு மனசார இந்த தேங்காவை அந்த தாய் தகப்பனுக்கு கொடுத்துட்டு போகணும்.
பெத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனோம்.
அதுக்கடுத்தது அந்த பொண்ணு போகும் பொழுது அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் வர்றதுக்காக பணத்தை ஈர்க்கக்கூடிய சோழிகள், இது வந்து 18 சோழி இருக்கும். இந்த பணத்தை ஈர்க்கிற இந்த சோழிகளை வந்து நம்ம அந்த பொண்ணுக்காக கொடுக்குறோம். இது பேர் வந்து கேட் ஐ சோழின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சோழிகள் இருக்கும். தலை எழுத்தை மாற்றி அமைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க. பெருமாளோட சுதர்சன சக்கரம் வந்து தண்ணீரில் பட்டு தண்ணி துளி செதறது தான் கோமதி சக்கரம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்று வெளியில் ஒன்று. எதனாலனா நம்ம பிரபஞ்சம் கேலக்ஸி சொல்றது எப்படியோ நமக்கு வந்து தலை சுழி இருக்கும். அதனால நமக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ரெண்டு விதமான விஷயங்கள் நமக்கு கிடைக்கணுன்றக்காக ரெண்டு கோமதி சக்கரம் கொடுப்போம். ஸோ ஆமாம், அங்கேயே போய் பூஜை பண்ணி அங்கேருந்து எடுத்துட்டு வருது.
கோமதி நதியிலேருந்து வரக்கூடிய சக்கரம் இல்லையா அது?
இது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ஊ சொல்லுவாங்க. விநாயகரோட அந்த சுழி போட்டு செயலதுன்னு தொடங்க சொல்கிறாங்களே, அந்த சுழியே இதுதான்.
பிள்ளையார் சுழி.
ஸோ இந்த இதுவும் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றணும் அப்படின்னும் பொழுது எல்லா வீட்லேயும் உள்ளே நுழைஞ்ச உடனே அம்மா நீங்கள் அந்த குத்து விளக்கேற்றுமா, அந்த காமாட்சி அம்மன் விளக்கேற்றுமா அப்படின்னுவாங்க. ஆல்ரெடி அவங்க பயன்படுத்தினதாக இருக்கும், இல்லை இவங்க சீர்வரிசையாக கொண்டு போனதை வச்சு ஏற்றுவாங்க. ஸோ எப்பயுமே ஸ்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலிமை ஜாஸ்தி. ஸோ ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் ஒவ்வொரு விதமான வைப்ரேஷன்ஸ், ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் உண்டு. அந்த ஸ்டோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அகல் தீபம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அகல் தீபத்தை அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஏற்ற ஆரம்பிச்சிடலாம்.
என்ன தன்மை இந்த ஸ்டோனுக்கு?
ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ரோஸ் குவாட்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா அழகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமைதி. இப்போ ஒரு பெண் வந்து நம்ம புகுந்த அதை பிறந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீடம், அந்த ஒரு ஒரு சந்தோஷம் வந்து புகுந்த வீட்டுக்கு உடனே கிடச்சிடாது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ பழகிறதுக்கு நேரம் ஆகும் இல்லையா?
ம்.
அப்போ ஒரு விதமான பயம், பதட்டம் இதெல்லாம் இருக்கும். அதனால ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி இந்த லேம்ப் மட்டும் மாற்றலாம் சொன்னோம், மட்டும் மாறும் மாறும் எல்லாம்.
ஓ, இந்த விளக்கு மட்டும் மாறும். அந்தந்த எந்த பொண்ணு திருமணமாகி போகிறாளோ ஆ சொல்லி மாற்றி கொடுக்கலாம்.
இல்லை, நம்ம இங்கே வராங்க இல்லையா, வரும்பொழுது அவங்களோட ராசி நட்சத்திரம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம லேம்பை கொடுத்துருவோம்.
ஓகே, இது மட்டும் மாறும்.
நம்ம சைடில் இப்போ நம்ம ப்ரெசென்ட்டில் வச்சிருக்கிறது ரோஸ் குவார்ட்ஸ் வச்சிருக்கோம்.
ம்.
ஸோ அது மட்டும் மாறிக்கிட்டே வரும்.
ஓகே.
அதுக்கடுத்தது இந்த பெண் வந்து மகாலட்சுமி இல்லையா, அந்த வீட்டுக்கு போகும்போது கஜலட்சுமியாக போகணும்.
ம்.
ஏன்னா விளக்கேற்றும் போது கஜலட்சுமி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யந்திரம் வந்து இது வந்து நம்மளோட சிருஷ்டி ஒளி சார்பில் கிஃப்டாகவே, ஏன்னா நம்ம சைடில் ஒரு சீர் கொடுக்கணும் இல்லையா, நம்ம வீட்டு பொண்ணு இல்லையா, அதனால கிஃப்டாகவே இது கொடுக்குறோம்.
எந்திரம் இருக்கு. சரிங்க. சூப்பர்.
இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து மஞ்சாடி குருன்னு சொல்லுவாங்க.
ம்
கேரளாவில் யானை குண்டுமணின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டிலேருந்து ஒரு குண்டுமணி கூட எடுத்துகிட்டு வரலையான்னு யாரையுமே பேசிடக்கூடாது எந்த சூழ்நிலையுன்றதுக்காக நம்ம வீட்டு பொண்ணுக்காக இந்த குண்டுமணி கொடுத்துருக்கோம்.
ம் ம். பேசுறக்கூடாது. இத்தனை குண்டு மணிகள் தராங்க பாருங்க.
அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த குண்டுமணியை வச்சு விளையாண்டுக்கிட்டே இருப்பாராம். அப்படி விளையாடுற அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையும் யாருமே கைவிடாது.
ம்
கிருஷ்ணனை நம்பினவங்களை யாருமே இந்த வரைக்கும் கிருஷ்ணன் கைவிடாது. அதனால தான் எல்லா பெண்களும் கிருஷ்ணனை பிடிக்கும்.
ம்.
ஸோ இப்போ இருக்கிற பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஃப்ளூட் வந்து அவ்வளோ ஒரு வசீகரமான ஒரு தன்மை இருக்கும்.
ஆமாம் ஆமாம். தன்மை.
ஸோ அவர் வந்து கருமை நிறமாக இருந்தாலும் எல்லாரும் லைக் பண்ணாங்க. ஸோ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு நேர்த்தியை கொடுப்பார். ப்ளஸ் இந்த பொருளை இந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலே பொன் பொருள் செல்வ செல்வாக்கு ரோகம்னா வியாதி, அந்த வியாதி இல்லாத வாழ்க்கை செவ்வாயின்னு சொல்லக்கூடிய அங்காரகனோட அனுகிரகம். இந்த பொண்ணு வந்த நேரம்பா ஒரு மனம் வாங்கிட்டோம் அப்படின்ற அளவுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். அதே மாதிரி இதுக்கு மேலே அந்த விளக்கு வச்சு ஏற்றும் பொழுது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் உடனே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுக்காக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பூஜை பண்ணது.
ம்
இது வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது அழகாக இதில் வைக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த வந்து பிளேட்லேயும் கஜலட்சுமி தான் இருப்பாங்க. அந்த அம்பாள் இருப்பாங்க, லக்ஷ்மி தேவி இருப்பாங்க. லக்ஷ்மின்னா மொத்தம் 8 விதமான லக்ஷ்மி, 16 பெற்று பெருவாறு வாழ்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லக்ஷ்மி தேவியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்து மேலே இப்படி வச்சுட்டு அதில் இந்த குண்டுமணிகளை போட்டுட்டு அதில் ஒரு கோமதி சக்கரத்தை வச்சுட்டு ஒரு கோம சக்கரத்தை இந்த சுழல் வந்து மேலே எழும்புற மாதிரி இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த லேம்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு கோமதி சக்கரத்தை வச்சு உள்ள வச்சுட்டு இந்த ஸ்ரீ சக்கரத்தை, அதாவது ஸ்ரீ சக்கர ராஜினி அப்படின்னு சொல்லுவாங்க அம்பால, அதை வந்து வெளியில பார்க்கறதுக்கு ஸ்ரீ சக்கரம், உள்ள நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரணுன்றக்கா இந்த வச்சுட்டு ஒரு பக்கம் விநாயகர், ஒரு பக்கம் வந்து வேல் சொரூபத்தில் முருகனையும், இங்கே ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அந்த தேங்காவை இப்படி வச்சுட்டு அந்த ஃப்ரண்ட்டில் அந்த சோழிகளை நம்ம தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சோழியை இப்படி வச்சு விளக்கு ஏற்றினாங்கன்னா 100% அவங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும்.
ம். லேம்புக்குள்ள. ம் ம். மகாலட்சுமி. சோழிகள். ஓ, ரொம்ப அருமையான பொருளாக தந்திருக்கீங்க. அதுவும் இந்த ஆவணி மாதத்துல திருமணமாகக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் தன் இல்லத்திலிருந்து புகுந்த வீட்டிற்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அழகான காம்போ செட் வந்து நம்ம சிருஷ்டி ஒளியில கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, புகுந்த வீட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம இதுவரைக்கும் பிறந்து வாழ்ந்த பிறந்த வீட்டிற்காக இந்த லக்ஷ்மி தேவியையும் நம்ம கொடுத்துட்டு போறோம். என்ன ஒரு அருமையான யோசனை இல்லையா? ரொம்ப அழகா இருக்கு இந்த காம்போ, ரொம்ப அழகா இருக்கு ஜி, நன்றி. இந்த மாதிரி ஒரு செட்டு வந்து தயார் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம், அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதில் மொத்தம் 9 இருக்கும்.
9 இருக்கு.
நவகிரகம் 9 இல்லையா?
ம்
ஸோ 1 கொடுத்தோம்னா 8 வரும்.
ம் 8 விதமான ஐஸ்வர்யங்களா
அஷ்ட ஐஸ்வர்யம் சொல்லுவாங்க. 8 விதமான ஐஸ்வர்யத்தை அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஒரே ஒரு ஐஸ்வர்யத்தை அவங்க இல்லாத இடத்த பூர்த்தி பண்ணுறதுக்காக லக்ஷ்மி தேவி வடிவான இந்த தேங்காவை கொடுத்துட்டு போவாங்க.
நம்ம கொடுத்துட்டு போறாங்க. ரொம்ப அழகான இந்த காம்போ செட் உங்க வீட்டுக்கு வேணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி கண்டிப்பா வாங்கிக்கோங்க. ஏன்னா திருமணமாகக்கூடிய ஒவ்வொரு பெண் பிள்ளைகள் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ ஒரு அழகான ஐஸ்வர்ய காம்போவா நீங்க இதை கொடுக்குறீங்க இல்லையா, இதனுடைய விலை என்ன?
எல்லாருமே இதை பார்த்த உடனே ஐயோ ரொம்ப ரேட்டு வச்சு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயம் இருக்கும். ஸோ 2000 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி, 1999 ரூபா மட்டும்தான்.
99, 1999 தான் இல்லையா?
ஆமாம், இந்த பொருள் நம்ம குழந்தைக்கு கொடுக்கறதுனால நம்ம குழந்தையோட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையும் மாற்றம் அமைக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள். 2000 ரூபாய் செலவு பண்ணுறதுனால நம்ம குழந்தையோட வாழ்க்கையை மாற்ற முடியும், நம்மளோட வாழ்க்கையை மாற்ற முடியும். ஸோ வேணுன்றவங்க உடனே அக்கா சொன்ன மாதிரி கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
நிச்சயமா அற்புதமான இந்த லக்ஷ்மி மொத்தமே எல்லாமே செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய லக்ஷ்மி செட்டை வெறும் 1999க்கு தான் நம்ம சிருஷ்டி ஒளியில தராங்க. விலை மதிப்பற்ற இந்த பொருளை ஒரு சிறிய விலை கொடுத்து வாங்குறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்ம எவ்வளவோ செலவுகள் செய்வோம் நம்மளுடைய குழந்தைகளுக்காக. ஸோ நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இதை வாங்கி சீதனமா, தாய் வீட்டு சீதனமா சிருஷ்டி ஒளி இது உங்களுக்கு கொடுக்குது. நீங்களும் தாய் வீட்டு சீதனமா இதை உங்க பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ எல்லாருமே இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.